ஆத்தாடி ஆத்தா, இது எந்த ஒரு பொம்பளையம்மா இப்படி சட்டியை போட்டு கடையில் நிற்கிதுங்க?
கிழவி எல்லாம் உங்கள் சொந்தக்காரிகளாக தான் இருக்கும், அதான் உன்னை மாதிரியே நிற்கிது.
ஏய், நான் என்ன சட்டி போட்டா நிற்கிறேன்?
கிழவி இதுதான் கிழவி மாடல், நீ வாங்கி போட்டுக்கோ, நல்லாயிருக்கும்.
ஆத்தி, நான் சேலை கட்டிட்டு வந்தாலே என் புருஷன்லாம் அப்படி இப்படிம்பா. இதில் இந்த மாதிரிலாம் பார்த்தேன்னு சொன்னாலே என்னை கொன்று போட்டுருவாரு.
ஒத்தரோசா, எனக்கும் கிழவிக்கும் தான் பேச்சு. நீ எதுக்கு இப்போ ஊடால வர? அப்போ உனக்கும் மனசில் ஆசை இருக்கு இப்படிலாம் போடணும்னு.
பாவம், அவளும் பெண் தானே, அவளுக்கும் அச்சம் மடம் நாணம் பகிர்ப்பு எல்லாம் இருக்கத்தானே செய்யும்.
கிழவி அச்சம் மடம் நானும் என்னமோ சொன்னில, அதுக்கெல்லாம் மொதல் என்ன அர்த்தம்னு சொல்லு.
இப்போ நம்ம எதுக்கு இங்கே வந்தோம்? ட்ரெஸ் எடுக்க தானே வந்தோம். அவங்கவுங்க போய் பிடிச்ச ட்ரெஸ்ஸு எடுங்க. எதுக்கு தேவையில்லாமல் என்கிட்ட கேள்வியாக கேட்டுட்ருக்க?
ஏம்மா யாரும்மா அது பொம்மை ட்ரெஸ்ஸை போய் பிடிச்சி இழுத்துக்கிட்டு இருக்கிறது?
அண்ணாச்சி, பாவாடை நல்லா இருக்காதான், அந்த பாவாடை ஒன்று எவ்வளோன்னு கேட்டு வாங்கிட்டு போவேன்னு நினச்சேன்.
ஏம்மா அது நீங்கள் இப்போ நினைக்கிற பாவாடை இல்லைம்மா, இது ஒரு ஃபேஷன் பாவாடை.
பேஷன் பாவாடையா? பேஷன்னா கும்பா தானே சொல்லுவாங்க, கும்பா பாவாடையா?
இது எங்கேருந்து வந்துச்சுங்க? பூரா அரைமண்டலாக வந்திருக்குங்க. ஏம்மா நீங்கள் நினைக்கிற மாதிரி கடைலாம் இந்த ரோட்டுக்கு வெளியில் 3 10 ரூபாய்க்கு போட்டிருப்பாங்கம்மா, அங்கே போய் எடுத்துகிட்டு போங்கம்மா. இதெல்லாம் பெரிய கடைம்மா.
அண்ணாச்சி, ரோட்டு கடையில் கூட பெரிய பெரிய பாவாடை, பெரிய பெரிய சுடிதார் சேலை போட்டிருக்காங்க. நீங்கள் இவ்வளோ பெரிய கடையை வச்சுக்கிட்டு கிழிஞ்சு போன டவுசரு இந்த சட்டி போட்டு அந்த பிள்ளைய நிற்க வச்சுருக்கீங்க.
ஏ கிழவி, அது ஒன்றும் பிள்ளை கிடையாது, pommai.
பாட்டி, அப்போ நம்ம தான் தப்பாக வந்துட்டோம் போல. இதெல்லாம் பொம்மைக்கு ட்ரெஸ் போட்டு விளையாடுற கடை போல. ஆமாம், இந்த கொசு தான் லூசு மாதிரி இங்கே கூட்டு வந்துட்டான்.
யாரும்மா அந்த கொசு? உங்களோட பெரிய லூஸாக இருக்கும் போல.
இல்லை டுபாக்கூரு,
எதுக்குமா முடிய பிடிச்சி இழுத்துக்கிட்டு இருக்க?
என்ன எதுக்குடா லூசுன்ற? நீ தான்டா லூசு.
நீயும் இந்த லூசு கும்பல் கூட தான் வந்தியா? நீ தான் அந்த கொசுவா?
யோ, நான் எனக்கு ஃபேன் ஷர்ட் எடுக்க வந்தேன், அவங்களுக்கு என்ன வேணுமோ கேட்டு கொடு. சும்மா லூசு ஈசுன்னா பார்த்துக்கோ, அவ்வளோதான், உன்னை வேலையை விட்டு தூக்கிடுவேன்.
ஏன் முட்டைக்கண்ணா, என்ன பிரச்சனை இங்கே? அப்போ இருந்து ஏதோ சண்டை போடுற மாதிரி தெரியுது, என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க?
சார் அதெல்லாம் ஒன்றும் இல்லை சார், இவங்களுக்கு இந்த கடையை பற்றி ஒன்றும் தெரியல. டவுசர் வச்சுருக்கீங்க, அதை வச்சுருக்கீங்க, இதை வச்சுருக்கீங்கன்னு தேவையில்லாம பேசிகிட்டு இருக்காங்க சார். நம்ம கடையில் இவங்க எதுவுமே வாங்க மாட்டாங்க.
ஏ முட்டைக்கண்ணு, ஏ முட்டைக்கண்ணு.
இந்த கிழவி, உனக்கு என்ன கொழுப்பா? முட்டை கண்ணு கிட்ட கண்ணுங்கிற.
அது யார் முட்டைக்கண்ணு? பின்னாடி ஏதோ ஒரு பையன் டவுசர் போட்டு நிற்கிறான்.
ஏய் கிழவி, அந்த பையன் இந்த பையன் சொல்லாத, அவர் தான் அந்த கடை ஓனர்.
ஏண்டா உங்கள் கடையில் பொம்மைக்கும் டவுசர் தான் போடுறீங்க, கடை ஓனரும் டவுசர் தான் போட்டிருக்கான். ஃபுல் ட்ரெஸ் யாருமே போட மாட்டீங்களாடா? பாட்டி, இப்போ இதுதான் ஃபேஷன்.
டவுசர் அண்ணாச்சி, அந்த பாட்டிக்கு ஒன்றும் தெரியாது, விடுங்க, நான் அவங்கள பார்த்துக்கிறேன்.
ஆமாம், உனக்கு எல்லாம் தெரிஞ்சிடும். கொசு, இது என்ன ட்ரெஸ்ஸு? பனியன் மாதிரி இருக்குது. ஆம்பளைங்க போடுற பனியன் பெருசாக இருக்குது.
கிழவி, இதுக்கு பேர் ஃப்ராக்.
ஃப்ராக்கா? ஃப்ராக்னா என்னமோ தவளையோ கிவளையோ என்னமோ சொல்லுவீங்கல்ல.
ஆமாம் கிழவி, தவளையோட தோலை கிழிச்சு இதில் ட்ரெஸ்ஸு மாதிரி தப்பாங்க.
ஏடி, அப்போ இந்த ஒரு ட்ரெஸ்ஸு தைக்க எவ்வளோ தவளையை அறுத்து போட்டிருப்பாங்க?
அது ஒரு 100 தவளையை அறுப்பாங்க. பத்தலைன்னா கொஞ்சோண்டு கீழே நாய் தோல் கிடந்தாலும் அதையும் சேர்த்து வச்சு நடுவில் தச்சுருவாங்க.
ஏடி கொசு, நம்ம மாரிக்கு இந்த ட்ரெஸ்ஸு சரியாக வரும்ல?
கிழவி, உனக்கே அந்த ட்ரெஸ்ஸு சரியாக தான் வரும், வாங்கிக்கோ.
ஏடி நான்லாம் இந்த ட்ரெஸ்ஸை போட்டேன்னா முங்கிருவேண்டி.
தவளை தோலை ட்ரெஸ்ஸாக தச்சு போட்டின்னா இன்னும் ஒரு 100 வருஷத்துக்கு உயிர் வாழலாம் கிழவி.
என்ன பாட்டி சிம்மிஸை போய் பார்த்துட்டு இருக்கீங்க?
ஏடி இப்போதாண்டி இவ ஏதோ ஃப்ராக்கு கிராக்குன்னா நீ என்னன்னா சிம்மி கம்மின்னு இருக்க.
பாட்டி இது பேர் சிம்மி.
நீ என்னடி என் வீட்டு பக்கத்து வீட்டுக்கார இருக்கல, அவள் தான் அவன் நாயை சிம்மி சிம்மின்னு கூப்பிட்டுக்கிட்டு இருப்பா. நீ என்னன்னா இதை போய் சிம்மிங்கிற.
இது நாய் தோல் அறுத்து செய்வாங்கக்கா, அதனால தான் இது பேர் சிம்மி.
வணக்கம் மேடம், நான் சேல்ஸ் கேர்ள். நீங்கள் என்ன ட்ரெஸ் பார்க்குறீங்கன்னு சொல்லுங்கள், நான் எடுத்து காட்டுறேன் உங்களுக்கு. சேல்ஸ் கேர்ளுனா என்னதுமா?
கிழவி சேல்ஸ் கேர்ள்னா விற்கிற பொம்பளை.
சரி விற்கிற பொம்பளை, நீங்கள் என்ன எல்லாரும் டவுசரே போட்டுக்கிட்டு அலையிறீங்களே, ஒரு பாவாடை கூட போடக்கூடாது. அதான் உங்கள் கடையில் ஏதோ கும்பா பாவாடை விற்கிறாங்களா, அந்த பாவாடையினாலும் போட வேண்டியதானே? கும்பா பாவாடையா? அந்த மாடல் என்னன்னு தெரியலையே மேடம், நான் கூட கேள்விப்பட்டதே இல்லையே. ஓ என்னத்த வேலை பார்க்குற நீ, கும்பா பாவாடைனா என்னன்னு தெரியாமல் வேலைக்கு வந்துட்டா. சரி முத அந்த உன் பின்னாடி ஒரு ரெண்டு என்னமோ துணி தொங்க விட்ருக்கீங்களே, அதுக்கு பேர் என்னதுன்னு மட்டும் சொல்லு.
இந்த கிழவிக்கு இது என்ன சொல்ல, என்ன சொல்லி புரிய வைக்கன்னு தெரில. பாட்டி இது வந்து நைட்டி மாதிரி, நீங்கள் நைட்டு வீட்டில் போட்டுக்கலாம்.
அப்புறம் இவளுக்கு ரெண்டு பேரும் என்னமோ இவன் என்ன சிம்மின்றா, அவள் என்னன்னா தவளையை அறுத்து இந்த ட்ரெஸ்ஸை தச்சாங்கங்கிறா.
ஐயோ அப்படியெல்லாம் இல்லை, இது வந்து நாங்கள் ஜப்பான்லேருந்து இந்த துணியெல்லாம் கொண்டு வந்தோம்.
ஏம்மா பார்க்குறதுக்கு கோமண துணி மாதிரி இருக்குது, இதை போய் ஜப்பான்லேருந்து தூக்கிட்டு வந்தீங்களாமோ?
பாட்டி எங்கள் வீட்டில் நாங்கள் அந்த கறி துணி வச்சுருப்போம்ல அடுப்பு துடைக்கிறதுக்கு, அந்த துணி மாதிரி தான் இருக்குது பார்த்தா.
பாவம் என்ன செய்வீங்க ரெண்டு பேரும்? ஜப்பான்லேருந்து வந்த துணியை நீங்கள் அடுப்பு துடைக்க யூஸ் பண்ணுவீங்க, நீங்கள் கோமண துணியாக கட்டுவீங்களா? கேட்டுங்க கேட்டுங்க.
சரி இந்த துணி எவ்வளோ துட்டுன்னு சொல்லுங்கள்.
துட்டுனா துட்டுனா என்ன சொல்கிறீங்க எனக்கு புரியல பாட்டி, கொஞ்சம் தெளிவாக சொல்லுங்கள்.
அதாம்மா பிரேஸ் பிரேஸ் மானி மானி.
என்னது ஏதோ மானி மானி பிரேஸ் பிரேஸுங்க, ஏதோ பாட்டுக்கிட்டு பாடுறாங்களா?
ஏ டவுசர் பாப்பா, அந்த கிழவி எவ்வளோ விலைன்னு கேட்குது.
விலை ரொம்ப கம்மி தான் பாட்டி. இந்த சிவப்பு கலரில் இருக்குது பார்த்தீங்களா, இந்த சிவப்பு கலர் வந்து பார்த்தீங்கன்னா 50,000 ரூபா. அந்த கருப்பு கலர் வந்து பார்த்தீங்கன்னா 49,999 ரூபா மட்டுமே.
ஏ விற்கிற பொம்பளை, நான் வந்து இந்த துணி தான் எவ்வளோ விலைன்னு கேட்டேன். உன் விலை உன் ஓனர் போட்டிருக்கேன்ல டவுசர் விலை, அப்புறம் வேலை பார்க்குறாங்களா அவங்க விலையெல்லாம் நான் கேட்கல.
ஆமாம் பாட்டி, இந்த துணி வந்து அவ்வளோ விலை வரும். ஏன்னா நாங்கள் ஜப்பான்லேருந்து கொண்டு வந்திருக்கோம்ல, அதனால அதிகமாக தான் காசு ஆகும்.
ஏம்மா நீ போய் ஜப்பானுக்கு சுற்றி பார்த்துட்டு வர்றதுக்குலாம் நான் எதுக்குமா காசு தர முடியும்? துணிக்கு மட்டும்தான் காசு தர முடியும்.
பாட்டி வந்ததுக்கு ஏதாவது வாங்கிட்டு போயிடுவோம், இல்லைன்னா நம்மளை கொஞ்சம் அசிங்கமாக நினைப்பாங்க. ஏன்னா இவ்வளோ நேரம் இங்கேயே சுற்றியாச்சு.
சரி அப்போ அந்த அங்கே முன்னாடி பார்த்தோம்ல அந்த டவுசரு, அந்த டவுசரில் வேணால் ரெண்டு எடுத்துகிட்டு போவோம் என் பேத்திகளுக்கு.
சொல்லுங்கள் பாட்டி, இதில் உங்களுக்கு எது பிடிச்சிருக்குன்னு சொல்லுங்கள், நான் எடுத்து தரேன். ஏ பாப்பா டவுசரு, இந்த கும்பா பாவாடை எவ்வளோன்னு மட்டும் சொல்லுப்பா.
ஏம்மா பொம்பளை, அது கும்பா பாவாடை இல்லம்மா, அது ஒரு ஃபேஷன்மா. ஏ ஆமாம் விற்கிற பொம்பளை, நாங்கள்லாம் பேஷன்னா கும்பான்னு தான் சொல்லுவோம், கும்பாவை தான் பேஷன்னு சொல்லுவோம். அதனால தான் அது கும்பா பாவாடை.
அது பாவாடை மட்டும் வராது, அது மொத்தமாக அந்த மேலே போட்டுருக்கல சட்டை, அது எல்லாமே சேர்ந்து தான் வரும்.
அது எப்படி அதுவாக வரும் நீங்கள் எடுத்து கொடுக்காம?
கிழவி நீ தானே கடைக்கு வந்த, எதுக்கு உன் கை கால்லாம் கூட வந்துச்சு?
ஏ லூசு கொசு, கடவுள் இப்படி தான் படைச்சிருக்கார் கை கால் எல்லாத்தையும் வச்சு. அப்போ நம்ம எங்கே போனாலும் நம்ம கை கால் கூட தான் வரும்.
அதே மாதிரி தான் கிளவி, இங்கே உள்ள ஓனரும் இந்த மாதிரி செட்டாக வச்சுருக்காரு. அவர் நினச்சா மொத்தமாக தான் கொடுப்பாரு, இல்லைன்னா கொடுக்க மாட்டார்.
சரி, விற்கிற பொம்பளை இருந்தால் இந்த பாப்பா ஒரு டவுசர் பனியன் மாதிரி போட்டிருக்கல, இது எவ்வளோன்னு சொல்லு.
அது 25,000 ரூபாய்.
அம்மா, எங்கள் தெருவுக்கு பக்கத்தில் 10 ரூபா டவுசரு, பனியன் ஒரு 20 ரூபா, 30 ரூபாய்க்கு பிள்ளைகளுக்கு வாங்கி கொடுப்பேன். நீ என்னன்னா 25,000 ரூபா சொல்கிற?
இந்த ட்ரெஸ்லாம் நாங்கள் லண்டன்லேருந்து கொண்டு வந்தோம்.
நீங்கள் எதுக்குமா இப்படி ஒவ்வொரு ஊராக போய் போய் எடுத்துகிட்டு வந்து கஷ்டப்படுறீங்க? அந்தந்த ஊரில் எடுத்து அந்தந்த ஊர்லேயே விற்க வேண்டியதானே.
அப்புறம் அந்த ஊரில் உள்ள பொருள்லாம் உங்களுக்கு கிடைக்காம போயிரும்ல.
ஆமாம், 25,000 ரூபா கொடுத்து இந்த டவுசரம் வாங்கி போடுறதுக்கு நாங்கள் பேசாமல் இருந்துட்டு போயிடுவோம்.
அப்போ கிளவி நீங்கள் ஒன்றுமே வாங்கலைங்க.
நான் வாங்குற மாதிரி ஏதாவது ரேட்டு சொல்லு, நான் வாங்கிக்கிறேன் ஏதாவது.
வாங்க பாட்டி, நம்ம போவோம். இங்கே எல்லாமே ரேட்டு கூட கூட இருக்குது, நமக்கு எதுவுமே வேண்டாம்.
சரி, விற்கிற பொம்பளை, இவ்வளோ நேரம் உன் கடையெல்லாம் சுற்றி பார்த்துருக்கோம், ஒரு ஜூஸ் கீஸும் எடுத்துகிட்டு வா.
என்ன ஜூஸ் வேணும்னு சொல்லுங்கள். ஒவ்வொரு ஜூஸ் வந்து பார்த்தீங்கன்னா காசு கொஞ்சம் கொஞ்சம் மாறும்.
எந்த ஜூஸ் கம்மியாக அந்த ஜூஸ் எடுத்துகிட்டு வா.
லெமன் ஜூஸ் தான் ஒரு 300 ரூபா. அந்த ஜூஸ் வேணால் கொண்டு வரவா?
ஆத்தாடி ஆத்தா, ஒரு எலுமிச்சம்பழமே 3 ரூபா தான். அந்த 3 ரூபா எலுமிச்சம்பழத்தை போட்டு எங்கள் குடும்பத்தில் 30 பேர் குடிப்போம். நீ என்னன்னா ஒரு ஜூஸு 300 ரூபாங்கிற. போமா நீயும் உன் கடையும்.
பாட்டி, இனிமேல் நம்ம இந்த கடை பக்கமே வரக்கூடாது, வாங்க ஓடிடுவோம்.
இந்த கொசு, இனிமேல் கடை கூப்பிட்றேன் அங்கே கூப்பிட்றேன்னா உன் கால் கையெல்லாம் ஒடிச்சிருவேன், ஓடு.
கிளவி, இன்னைக்கு நீ என்னை பேசவே விடலை, நீயா தான் பேசிகிட்டே இருந்திருக்க. வீட்டுக்கு வா, அங்கே வச்சு உன்னை அடி வெளுக்கிறேன்.
மற்ற நேரம் மட்டும் அண்ணமாய் பேசுவேன், வெளியில் வந்தானே அப்படியே சீன் போடுறியாங்க.
இது கொஞ்சம் பப்ளிக் பிளேஸ், அதனால சரி கொஞ்சம் அமைதியாக இருப்போம்னு சொல்லி அமைதியாக இருக்கேன்.
நாமெல்லாம் அப்படிலாம் கிடையாதுப்பா, எங்கே போனாலும் ஒரே மாதிரி தான்.
ஆமாம் ஆமாம், பிச்சைக்காரி பிச்சைக்காரி தான், எங்கே போனாலும் ஒரே மாதிரி பிச்சை தான் எடுப்பேன். போ.
சரிம்மா, நீ நல்லா வசதியாகவே இருந்துட்டு போ.
நீ என் கூட இருக்கிற வரைக்கும் நான் வசதி ஆக மாட்டேன் கிளவி.
ஏம்மா பைத்தியக்கார கும்பல்களா, இன்னும் நீங்கள் வெளியில் போகலையா? வாங்கவும் மாட்டேங்கிறீங்க, சும்மா இங்கே நின்றுட்டு எல்லா நேரத்தையும் வீணடிச்சுக்கிட்டு இருக்கீங்க. போங்கம்மா வெளியில் முத.
ஆமாம், பெரிய பாமாயில் கம்பெனி வச்சுருக்கா, பாமாயில் கம்பெனி. பூரா டவுசர் சட்டியுமா வச்சுக்கிட்டு இவளுக்கு வாயப்பாரு, போடி போ.
ஏன் பாமாயில் வச்சிருந்தா கொஞ்சோண்டு தூக்கிட்டு ஓடலான்னு தானே நினச்சேன்.
ஏம்மா நான் ஒன்றும் நினைக்கலம்மா, வாங்கம்மா வீட்டுக்கு போவோம் முத.